வெற்றிடத்தை ஒத்துக்கின சம் வினாடியே ஜாதி மதம்லாம் ஓடிடும். உன்னை விட்டுன்னா ஓடிடும் ஜாதி, உனக்கு திமிரே ஓடிடும். ஐயோ ஐயோ நம்ம உடம்பு வச்சுன்னு பாரம், கடவுள் எப்படி இது எல்லாத்தையும் செய்ய வல்லது வெற்றிடமாக இருக்கும்போது நான் ஏன் திமிரில் ஆடுறேன்ற எண்ணம் உனக்கு வரும். திமிரு அதை அதை ஒத்துக்காது. நானே வல்லமை புரிந்தவன், நானே நல்ல சத்தகுரு, ஏதோ ஒரு நான் திடீர்னு வெள்ளை சட்டை போட்டுப்பேன், இல்லை புக்கு எடுத்து வச்சுன்னு என்ன பண்ணுவேன், டக்குன்னு குருவாயிட்ட எல்லாரும் வாங்கோ, அவ்வளோதான் விஷயம், அவ்வளோதான். ஐ ஆம் த அசல் மேன். ஒரு ரியல் மேனை நீங்கள் பார்க்குறீங்க, புரியுதா? உண்மையிலேயே சிந்திக்க தெரிந்த ஒரு ஜீவிதத்தை பார்க்குறீங்க. ஆறு அறிவு உள்ள மனிதன் கிடையாது நான். அதை தாண்டி ரெண்டு அதிகமாக ஆயிட்டுக்கிறேன். ஒன்று தெய்வம், ஒன்று யோகி. ஆனந்த வாழ்வை உள்ளவே போட்டு வச்சுக்கிற போய் கூட நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ உங்கள் நினப்பை சரி பண்ணுறது யாரோட வேலை? ஆ, கடவுள் வேலையா இது? யார் நினச்சது? என்ன நினச்சிக்க முடியும் உன்னால்? என்னென்ன நினச்சிக்கலாம். என்னவோ நினைப்பில் ஏதேதோ செய்து பக்தி என்று உளறுகிறாய். முட்டி போட்டு பக்தின்ற, ஒரு கால் மேலே கால் வச்சுட்டு பக்தின்ற, குத்தின்னு பக்தின்ற, பட்னியா இருந்துட்டு பக்தின்ற, பாவம் தான் உன் நினப்பில் என்ன ஆகுது? இப்போ கடவுள் நினச்சார உன்னை சோறு சோறு கடவுளோட நினப்பு என்ன ஆகுது அதில்? ஆல்மா கடவுள் கண்ணே திறக்கல, எப்படி கண்ணு திறப்பார்? அவர் தான் உடம்பே இல்லை, உண்மை கண்ணு எங்கே திறப்பார்? அதுவும் முப்பது கோடி முகம் உடையால், இல்லைன்னா பன்னிரெண்டு பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தால். இதெல்லாம் பாட்டெலாம் நல்ல பாட்டு மாதிரி இருக்குது இல்லை, தமாஷா ஜோக் பண்ணிக்கிறதுக்கான பாட்டு. உட்காந்து சிரிச்சிக்கணும். பன்னெண்டு கண்ணில் ஒரு கண்ணில் மட்டும் என்னை பார்த்தா போதும்னா ஒரு கண்ணு மட்டும் தனியாக திரும்புதே. ரெண்டு கண்ணுக்குற நமக்கு, ஒரு கண்ணு தனியாக ஒரு கண்ணு தனியாக திரும்புதே.